சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து என்று அந்த காலம் முதல் இன்றைய கோல்டன் ஸ்பேரோ வரை கவியுலகத்தில் மட்டுமல்ல, இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் வரை நம்முடைய வாழ்வியலினுடைய முக்கிய அங்கமாக நம் அருகாமையிலேயே சுற்றி திரிந்து நிறைந்து இருந்தவைதான் இந்த சிட்டுக்குருவிகள். ஒரு காலத்தில் காணும் இடங்களிலெல்லாம் நிறைந்திருந்த சிட்டுக்குருவிகள் இன்று தேடி தேடி கண்டுபிடிக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றன. அது சரி, இன்னைக்கு ஏன் சிட்டுக்குருவியை பற்றி பேசுறேன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிலிருந்து ஐக்கிய நாடுகள் சபை மார்ச் இருபதாம் தேதியை உலக சிட்டுக்குருவிகள் தினமாக கொண்டாட அழைப்பு விடுத்தது. நம்முடைய இந்திய நாட்டிலே ஒரு மாநிலத்தினுடைய மாநில பறவையாக இந்த சிட்டுக்குருவி இருக்கிறது. அது எந்த மாநிலம் என்று உங்களுக்கு தெரிந்திருந்தால், நீங்கள் யூகித்தால் பின்னூட்டத்தில் தெரிவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். அன்பிற்கினியவர்களுக்கு வணக்கம். குரல் வழி உங்களோடு இணைந்திருப்பது ஆஷா பிரைட். உலக சிட்டுக்குருவிகள் தினத்திலே உங்களோடு சிட்டுக்குருவிகள் பற்றி சில சிந்தனைகளை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். ஓருயிர் அமீபா முதல் புல், பாசி, புழு, பூச்சி, மரம், செடி, கொடி, பறவை, விலங்கு, மனித குலம் இப்படி எல்லாமே ஒன்றாக வாழக்கூடிய ஒரு சூழல்தான் பல்லுயிர் சூழல். இதெல்லாம் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது மட்டும் இல்லை. ஒன்று இல்லை என்றால் இன்னொன்று வாழக்கூடிய நிலையை இழக்கும் என்பது நாம் மறுக்கவும் மறக்கவும் கூடாத உண்மை. இயற்கை விஞ்ஞானி நம்மாழ்வார் ஒரு முறை பகிர்ந்திருந்த ஒரு செய்தியை இந்த இடத்தில் இன்று உங்களுடன் பகிர்வது பொருத்தமாக இருக்கும் என்று தோன்றுகிறது. சீன நாட்டில் விளைச்சல் குறைஞ்சு போய் வறட்சியில் வாடிய நேரம் வேளாண் தொழிலாளர்கள் என்ன செஞ்சாங்க தெரியுமா? அவங்களோட விளைச்சலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய நான்கு உயிரினங்களை அழிக்க வேண்டும் அப்படின்னு மாவோ அரசிடம் கோரிக்கை வைக்கிறாங்க. அவரும் அந்த விவசாயிகளோட கோரிக்கையை ஏற்று ஃபோர் பெஸ்ட் கேம்பெயின் என்ற பெயரில் தன்னுடைய படைகளை அனுப்பி அந்த நான்கு வகை உயிரினங்களை அழிப்பதற்கு ஆணையிடுகிறார். அந்த நான்கு உயிரினங்கள் காக்கை, பருந்து, காட்டுப்பன்றி, அதோடு அந்த பட்டியலில் சின்னஞ்சிறு பறவையான சிட்டுக்குருவியும் அடக்கம். மாவோவினுடைய உத்தரவை அடுத்து சிட்டுக்குருவிகளை அழிக்கிறதுக்காக பெரும் படை கிளம்புச்சு. எந்தவித இரக்கமும் காட்டாமல் கண்ணில் பட்ட எல்லாவற்றையும் கொன்று குவித்தார்கள். சிட்டுக்குருவிகளோட கூடுகள், கூடுகளில் இருந்த முட்டைகள், குருவி குஞ்சுகள் என இப்படி எல்லாத்தையும் ஒன்று விடாம கொன்று குவித்து திருப்தி அடைந்தது அந்த படை. சிட்டுக்குருவிகளை அழித்து விட்டால் போதும், வேளாண்மை செழிக்கும், உணவு உற்பத்தி பெருகும், நாடு வளரும் என்று பொய்யான ஒரு செய்தியை சீனர்கள் அவர்களிடையே பரப்பிக் கொண்டிருந்தார்கள். அதனால் கோடிக்கணக்கான சிட்டுக்குருவிகள் அழிஞ்சு போச்சு.
சிட்டுக்குருவிகளை கொன்று அழித்த சீனர்களுடைய கணக்கு அந்த விஷயத்துல தப்பாகி போச்சு. நாட்டில் விளைச்சல் எப்பவும் இருந்ததை விட பாதியாக குறைந்தது. சீன நாட்டு அரசுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. புழு பூச்சிகள் வெட்டுக்கிளிகளை தின்று விவசாயிகளை காத்து வந்த சிட்டுக்குருவிகளை அழிந்ததால வெட்டுக்கிளிகள் அதிகமாகுச்சு. வெட்டுக்கிளிகள் கணக்கே இல்லாம பயிர்களை அழித்தன. விளைச்சல் மேலும் மேலும் பாதித்தது. மக்கள் பசியால் வாடத் தொடங்கினர். வானம் பொய்த்தது. நிலங்கள் பாளம் பாளமாக வெடித்தன. பயிர்கள் வாடின. பஞ்சம் தலைவிரித்தாடியது. மக்கள் பட்டினியால் செத்து மடிந்தார்கள். சிட்டுக்குருவி இனத்தை அழிச்சதுக்கு சீனா கொடுத்த விலை மூன்று கோடியே அறுபது லட்சம் மக்களினுடைய உயிர். கண்கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி வெட்டுக்கிளிகள் பூச்சிகள் பெருகுவதற்கு சிட்டுக்குருவிகள் அழிஞ்சதுதான் காரணம் அப்படின்னு சீனர்கள் பிறகுதான் உணர்ந்தார்கள். அதுக்கப்புறம் சீனா சிட்டுக்குருவிகளை காக்கிறதுக்காக ஒரு பெரும் மக்கள் இயக்கத்தை தொடங்கி வழி நடத்தியது. சின்ன குருவிதான், ஆனா அது அழிந்தால் மனித இனத்துக்கு பெரும் வீழ்ச்சி என்பதற்கு இந்த சம்பவம் ஒரு உதாரணம். இப்ப சொல்லுங்க, சுற்றுச்சூழல் சமநிலைக்கு முக்கிய காரணியா விளங்குகிற சிட்டுக்குருவிகளை காப்பதும் நம்முடைய கடமைதானே? காணொலியினுடைய தொடக்கத்துல கேட்டிருந்தேன், எந்த மாநிலத்தின் மாநில பறவை சிட்டுக்குருவின்னு. அதனுடைய பதில் டெல்லி. டெல்லியினுடைய மாநில பறவை சிட்டுக்குருவி. உங்கள் வீட்டின் பக்கத்துல சிட்டுக்குருவிகள் வந்து போதான்னு கவனிங்க. அப்படி வந்தா நாம செய்ய வேண்டியது கொஞ்சம் தானியம், கொஞ்சம் தண்ணீர், தங்குவதற்கு சிறிய இடம், முடிந்தால் சிறிய இயற்கை தோட்டம், அவ்வளவுதான். ஒரு சின்ன அட்டைப்பெட்டி கிடைச்சா கூட போதும். அதுல ரெண்டு துளையிட்டு எங்கேயாவது மாட்டி வச்சீங்கன்னா அது குடும்பமா வந்து தங்கி போகும். அப்புறம் பாருங்க, இந்த சிங்கார சிட்டுக்குருவிகள் உங்கள் முற்றத்தை எப்படி அழகாக்குதுன்னு. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ வழிவகை செய்திடல் வேண்டும் என்ற ராமலிங்க அடிகளாரின் கூற்று இன்று நினைவில் கொள்ள வேண்டிய ஒன்று. உலக சிட்டுக்குருவி தினத்திலே சிட்டுக்குருவிகளை பற்றிய இந்த சிறிய தகவலை உங்களோடு பகிர்ந்து கொண்டதில் எனக்கு பெருமகிழ்ச்சி. இது போன்ற தகவல்களை மேலும் தெரிந்து கொள்ள Ippadiku Vanavillal வலையொலி பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து பின்னூட்டத்தில் உங்களுடைய கருத்துக்களையும் தெரிவியுங்கள். தொடர்ந்து இணைந்திருப்போம், மகிழ்ந்திருப்போம், நிறைந்திருப்போம். நன்றி.